Muthuம் மூவர்ணக்கொடியும். முத்து அவங்க தாத்தா கூட கிராமத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். ஊரே திருவிழா கோலமாக இருந்துச்சு. ஏன்னா குடியரசு தினம் நெருங்கிக்கிட்டு இருந்துச்சு. எல்லா கடைகளும் தேசிய கொடி விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. அவன் கடையில் போய் தேசிய கொடியை வாங்கி அவன் சந்தோஷமாக கையில் தூக்கி ஊரெல்லாம் சுற்றி சுற்றி விளையாடிக்கிட்டு இருந்தான். தூரத்துலேருந்து ஒரு காகம் வந்து அவனை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த காகம் என்ன பண்ணுச்சுன்னா, முத்துக்கிட்ட இருந்து அந்த காக தேசிய கொடியை வாங்கி ஒரு ஆலமரத்தில் கொண்டு போய் வச்சிச்சு. முத்துக்கு ரொம்ப கவலையாயிட்டு தாத்தா கிட்ட ஓடி போய், தாத்தா தாத்தா என்னுடைய தேசிய கொடியை வாங்கிட்டு போயிட்டு காகம் அப்படின்னு சொல்லி சொன்னான். கவலைப்படாத, நான் உனக்கு பெரிய தேசிய கொடி வாங்கி தரேன்னு சொன்னாங்க. ஒன்று அது மட்டும் இல்லை, தாத்தா சொன்னாங்க, இது நம்ம நாட்டுடைய அடையாளம், நம்ம நாட்டுடைய பெருமையே இதுதான் சொன்னாங்க. அப்படியா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா அதில் ஏன் அந்த 3 கலர் வச்சிருக்கிறாங்க, இந்த நிறத்தை பற்றி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். அந்த மேலே இருக்கிற காவி நிறம் எதை தரமா குறிக்குதுப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்ல ஆரம்பித்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, காவி நிறம் தைரியத்தையும் தியாகத்தையும் குறிக்குது அப்படின்னு சொன்னாங்க. நடுவில் இருக்கிற வெள்ளை நிறம் வந்து அமைதியையும் உண்மையையும் குறிக்குது அப்படின்னு சொன்னாங்க. கீழே இருக்கிற பச்சை நிறம் செழுமையையும் வளத்தையும் குறிக்குது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இந்திய நாடு செழிப்பான தேசம், வளமையான தேசத்தை குறிக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நடுவில் இருக்கிற சக்கரம் எது தாத்தா அப்படின்னு சொன்னாங்க. 24 ஆரங்கள் கொண்ட சக்கரம் வந்து அது வந்து நீதியையும் தர்மத்தையும் குறிக்குது அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்கா தாத்தா, நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லி நான் அந்த குடியரசு தினத்தை ஹாப்பியாக கொண்டாட போகிறேன் அப்படின்னு சொல்லி முத்து ஓடி துள்ளி குதிச்சு ஓடுனான். அன்னைக்கு இரவு நல்லா தூங்கிட்டாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா முத்து சர்ப்ரைஸாக தாத்தா வந்து பெரிய தேசிய கொடி வச்சுருந்தாங்க. வாங்கி ஊரில் எல்லாரையும் ஒன்று கூடி எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அந்த கொடியை ஏற்றி சந்தோஷமாக அந்த குடியரசு தினத்தை கொண்டாடினாங்க. அது போல தாங்க நம்மளும் இந்த 76வது குடியரசு தினத்தை ஒற்றுமையாகவும் தேசப்பற்றுடனும் கொண்டாடுவோம்னு சொல்லி நம்மளும் உறுதியேற்போம். Happy Republic Day.